வணக்கத்துடன் இன்று உலகத்திலே மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய செய்தி ஷேக் ஹசீனா அவர்களை மையப்படுத்திய செய்திதான். நவம்பர் பதினேழாம் தேதி பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் கோர்ட் கொடுத்த தீர்ப்பின்படி ஷேக் ஹசீனா அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஷேக் ஹசீனா அவர்கள் இப்பொழுது எங்கிருக்கிறார்கள் என்றால் இந்தியாவில் இருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்தியா ஷேக் ஹசீனா அவர்களை பங்களாதேஷிற்கு அனுப்பிவிட வை அனுப்பி வைக்க வேண்டும். ஆனால் இந்தியா அதை செய்யுமா? பங்களாதேஷ் இந்தியாவிலிருந்து ஷேக் ஹசீனாவை எடுப்பதற்கான களத்தை எடுக்குமா? இது ஒரு பரபரப்பை கூட்டிக் கொண்டு இருக்கிறது. இந்த பரபரப்பின் பின்னணியில் இருக்கக்கூடிய உலக அரசியல் என்ன? இவைகளை மையப்படுத்திய ஒரு கருத்துகளோடு தான் இந்த தேடலை நாம் கையில் எடுத்திருக்கிறோம். அமெரிக்காவை பொறுத்தமட்டில் ஆசியாவில் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதில் மிக தீவிரமாக களப்பணி செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவின் உளவு பிரிவு அதற்கான அனைத்து வேலைகளையும் செய்திருக்கிறது. அப்படித்தான் பங்களாதேஷில் ஒரு பெரும் கலவரத்தை உருவாக்குவதற்கான முயற்சியை எடுத்தது. அந்த கலவரத்தை உருவாக்கி ஆட்சி பீடத்தில் இருந்த ஷேக் ஹசீனா அவர்களை ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்திவிட்டு முகமது யூனுஸ் என்பவரை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கான களங்களை எடுத்ததின் பின்னணியில் அமெரிக்காவின் உளவு பிரிவுக்கு முக்கிய பங்குண்டு என்பது பரவலாக பேசப்படுகின்ற செய்தி. அப்பொழுது நடந்த களம் என்ன என்கின்ற பொழுது, அமெரிக்கா அந்த பங்களாதேஷில் ஒரு பெரும் கலவரத்தை தூண்டிவிடுகிறது. இதனால் ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. ஆனால் மக்கள் போராட்ட களத்தில் நிற்கிறார்கள் என்கின்ற பொழுது ஷேக் ஹசீனா அவர்கள் நான் உயிரோடு இருக்கும் வரை பங்களாதேஷில் தான் இருப்பேன் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார். ஆனால் இந்தியாவின் உளவு பிரிவால் சேகரிக்கப்பட்ட செய்தியின் அடிப்படையில் ஷேக் ஹசீனா அவர்களை இன்று இரவே கொலை செய்து விடுவார்கள் என்கின்ற செய்தி வருகின்றது. எனவே இந்தியா ஷேக் ஹசீனா அவர்களை தொடர்பு கொண்டு உடனடியாக நீங்கள் உங்கள் நாட்டிலிருந்து வெளியேறுங்கள் என்று கட்டளையிடுகிறது. ஆனால் ஷேக் ஹசீனா அவர்கள் அதற்கு மறுப்பை தெரிவித்து விடுகிறார். அதன் பின்பு இந்தியாவின் உயர் அதிகாரிகள் ஷேக் ஹசீனாவின் மகனோடு தொடர்பு கொள்கிறார்கள். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அவருடைய மகனோடு தொடர்பு கொண்டு உங்கள் தந்தையை இன்றோடு அழித்து விடுவார்கள், அதற்கு உங்கள் சாரி உங்களுடைய தாயை இன்றோடு அழித்து விடுவார்கள், அதற்கு காரணம் உங்கள் தாயோடு பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் தான் இந்த வேலையை செய்ய போகிறார், நீங்கள் யாரை நம்பிக்கொண்டிருக்கிறீர்களோ அவர்தான் இன்று உங்களுடைய தாயை முடித்துவிடப் போகிறார் என்கின்ற செய்தியை எடுத்து வைத்து உங்கள் தாயை காப்பாற்ற வேண்டுமென்றால் உடனடியாக அவர்களை நாட்டை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லும்படி கட்டளையிடுகிறார். அதன் அடிப்படையில் மகனுடைய வேண்டுகோளை ஏற்று ஷேக் ஹசீனா அவர்கள் பங்களாதேஷிலிருந்து மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையத்தில் இறங்கி பத்திரமாக அவர் காப்பாற்றப்படுகிறார். இது அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய அவமானமாக மாறிவிடுகிறது. காரணம், தங்களுடைய திட்டம் சிதைக்கப்பட்டு விட்டதாக அமெரிக்கா நினைக்கிறது. எனவே இந்தியாவிற்கு தொடர் அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு பாகிஸ்தானையும் கையில் வைத்துக்கொண்டு இப்பொழுது அமெரிக்கா எடுத்திருக்கக்கூடிய இந்த நகர்வு தான் இந்த நவம்பர் பதினேழாம் தேதி ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக வந்த தீர்ப்பு என்கிறார்கள். இது எந்த அளவிற்கு உண்மை என்பது தெரியாது. எதற்காக ஷேக் ஹசீனா அவர்களுக்கு மரண தண்டனை என்றால், அவருடைய ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி நானூறு பேர் இறந்து போயிருக்கிறார்கள் அந்த போராட்ட களத்தில். அந்த ஆயிரத்தி நானூறு பேர் இறந்ததற்கான முக்கிய காரணமே இந்த ஷேக் ஹசீனா தான். எனவே அவருக்கு மரண தண்டனை தான் சரி என்று அந்த கோர்ட்டு தீர்ப்பை கொடுத்து விட்டது. இப்பொழுது இதனை மையப்படுத்தி தான் ஷேக் ஹசீனா அவர்களை கையில் எடுப்பதற்கு பங்களாதேஷ் முயற்சித்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இந்தியா பங்களாதேஷ் கேட்டவுடன் ஷேக் ஹசீனாவை விட்டு கொடுக்குமா? அதற்கு பல உதாரணங்களை நாம் பார்க்க வேண்டியிருக்கின்றது. பாகிஸ்தானில் கலவரம் ஏற்படுகிறது. பெனாசிர் பூட்டோ அவர்கள் பாகிஸ்தானிலிருந்து தப்பிச் செல்லக்கூடிய ஒரு களத்தை எடுக்கிறார். அப்படி தப்பிச் செல்லக்கூடிய களத்தை எடுத்த பெனாசிர் பூட்டோ இன்னொரு நாட்டில் போய் தஞ்சமடைகிறார். பாகிஸ்தானிலிருந்து அந்த நாட்டிற்கு வேண்டுகோள் விடுக்கப்படுகிறது. இன்று வரை அந்த நாடு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுபோலத்தான் பல தலைவர்கள் இப்படி தப்பித்து இன்னொரு நாட்டில் போய் தஞ்சமடைந்து தங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவை நம்பி வந்திருக்கிறார். எனவே இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு இந்தியா அவரை திருப்பி அனுப்புமா என்றால் அது பெருங்கேள்வி என்கிறார்கள். இங்குதான் இந்தியாவின் ராஜதந்திரம் வேலை செய்யும் என்கிறார்கள். அதற்கு அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம், பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தானோடு இணைந்து பயணித்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு பெரிய அதிரடியை கொடுப்பதற்கு இந்தியா தயாராகி கொண்டிருக்கிறது. அதற்கான நகர்வுகளை ஷேக் ஹசீனா மூலம் எடுக்கும். அதாவது இப்பொழுது முகமது யூனுஸ் அங்கு பாகிஸ்தானின் ஆதரவாளராக இருக்கிறார். இந்தியாவை கடுமையாக எதிர்க்கக்கூடியவர் தான் இப்பொழுது ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். அவரை அப்புறப்படுத்திவிட்டு ஷேக் ஹசீனா ஆதரவாளர்களை மீண்டும் ஆட்சி அரியாசனத்தில் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை இந்தியா எடுக்க தொடங்கி இருக்கிறது என்கின்ற செய்திகள் தான் கசிந்து கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் பங்களாதேசத்தை மையப்படுத்தி ஒரு மர்ம அரசியல் படலம் வலைகளாக விரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விரிக்கப்பட்டிருக்கக்கூடிய வலையில் யார் சிக்குவார், யார் மீண்டு தப்பிப்பார் என்கின்ற களங்கள் இந்தியாவின் கையில் இருக்கிறது என்பதுதான் நிஜம்.
நம்மை பொறுத்த மட்டில் இந்தியா ஒவ்வொரு காலகட்டத்திலும் அரசியல் சார்ந்த நகர்வுகளில் இந்தியாவால் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாடுகள் இந்தியாவின் பக்கத்து நாடுகளை தன் வசம் வைப்பதற்கான களங்களாகவே மாறியிருக்கின்றன. மாலத்தீவில் கூட இந்தியாவை எதிர்த்து சீனாவிற்கு ஆதரவானவர் வெற்றி பெற்றால் கூட ஒரு கட்டத்திற்கு மேல் அவரால் தன்னுடைய ஆட்சியை தொடர முடியாத ஒரு நெருக்கடி வருகின்ற பொழுது இந்தியாவை உதவியை நாடி நிற்கக்கூடிய ஒரு களம்தான் அரங்கேறி இருந்தது என்பதையும் நாம் தற்பொழுது நடந்த ஒரு சம்பவத்தால் பார்க்க முடிகின்றது. அதுபோல இலங்கையை பொறுத்த மட்டிலும் இடதுசாரிகளுடைய ஆட்சி கையில் ஓங்கிய பொழுது சீனாவின் கைப்பார்வையாக இலங்கையின் ஆட்சியாளர்கள் மாறிவிடுவார்கள் என்கின்ற கதைகள் எல்லாம் பரவலாக சொல்லப்பட்ட அந்த நேரத்தில் கூட தன்னுடைய ராஜதந்திர நகர்வுகளை எடுத்துக்கொண்டு இந்தியா அவர்களை தன் கைவசம் எடுத்துக்கொண்ட நிகழ்வுகளை பார்க்க முடிகின்றது. தற்பொழுது இந்தியாவிற்கு பெரும் தலைச்சிக்கலாக மாறி இருக்கக்கூடிய பங்களாதேஷில் இந்தியா எடுக்கப் போகின்ற அதிரடி பல களங்களை மாற்றுவதற்கான ஒரு சூழலை உருவாக்குமா, அல்லது ஷேக் ஹசீனா அவர்களை இந்தியா ஒப்படைத்துவிட்டு அங்கு இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் அவர்களை ஆதரிப்பதற்கான ஒரு களத்தை எடுக்குமா என்கின்ற கேள்விகளுக்கான விடை இந்தியா ஷேக் ஹசீனா அவர்களை திருப்பி அனுப்பாது ஷேக் ஹசீனா அவர்களை அம்பாக வைத்து கொண்டு பங்களாதேஷில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கான களத்தை எடுக்கும் என்றுதான் அரசியல் ஆய்வாளர்கள் பலர் கருத்துக்களை எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது கூட வருகின்ற செய்தி, பங்களாதேஷில் பல போராட்டங்கள் வெடிக்க தொடங்கிவிட்டது என்கின்ற செய்திகள் பரவலாக பேசப்படுகின்றன. அப்படியென்றால் இந்தியா செயல்பட, அதாவது பங்களாதேஷுக்குள் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கு அது தயாராகி கொண்டு இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் தான் எழும்புகின்றன. நன்றியுடன் இன்பம்.